Tamil Navalars சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க, இருக்கணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. சரி, தலைப்புக்கு போகலாமா? குறை கூறினால் அப்படின்னு போட்டிருக்கேன். சரி, நாம் வாழ்க்கையில் அன் எல்லாருமே நல்லவங்க தான். நாம் எல்லாருமே நல்லவங்க தான். உதவும் மனப்பான்மை எல்லாருக்குமே இருக்குது, நமக்கெல்லாம் இருக்குது. கஷ்டப்படுறவர்களை பார்த்தா இறக்கப்படுவோம், முடிஞ்ச வரை உதவி செய்வோம், யாரையும் கெடுக்க நினைக்க மாட்டோம். இதெல்லாம் நம்மளுடைய குவாலிட்டி தான். நாம் எல்லாருமே இப்படி தான் இருப்போம் இல்லையா? ஆனால் நம்ம யாராவது குறை கூறினா நமக்கு என்ன செய்ய வரும்? கோபம் வரும் இல்லையா? அதற்கு விளக்கம் கொடுப்போம். பதிலுக்கு குறை கண்டுபிடிப்பை கண்டுபிடிப்பை வச்ச விவாதமாகி அப்புறம் மனஸ்தாபம் வரை கொண்டு போகும். அதுக்காக நம்மளை யாராவது குறை சொன்னால் பேசாமல் கேட்டுட்டு இருங்கன்னு சொல்லலை. அப்படி இருக்க முடியாது இல்லையா? யாராலேயும் இருக்க முடியாது. என்ன செய்யணுங்கிறதான் இப்பதிவு. இதை நான் சொல்லலை, முன்னோர்கள் சொல்லி வைத்து விட்டு போன ஒரு பதிவு. ஒரு பொன்மொழி இருக்கான், மனிதன் தன் வாயை மூடி வாயில்களை அடைத்து கொண்டால் அவன் ஒருபோதும் தோல்வி அடைந்த அடைவதில்லை என்று சொல்லுதாம் அந்த பொன்மொழி. இதெல்லாம் என்ன அர்த்தம்னா, தன் வாயை மூடிக்கொள்ள வேண்டும். எப்போ, எவ்வளோ நாள், எப்போதுமே வாயை மூடிக்கொண்டு இருக்குன்னு சொல்லலை. நமக்கு பிறர் குறை குறைகள் வந்து நமக்கு எப்படின்னா, மற்றவங்க குறையெல்லாம் நல்லா தெரியும். இது தப்பு, இது சரியில்லை, இது பண் தப்பாக பண்ணிட்டான், அது சரியில்லை, இது சரியில்லை நம்ம சொல்லுவோம். மற்றவங்கள நல்லா குறை சொல்லுவோம். ஆனால் நம் குறை எதுவாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படுவதே இல்லை. அதை பிறர் நம்மிடம் சொன்னால் நமக்கு பொறுக்கவே முடியாது. குறையில்லாத மனிதனே உலகத்தில் இல்லை. என்னிடம் குறை இருக்கலாம் அப்படின்னு நம்ம பேச்சில் எல்லாம் சொல்லுவோம். என்னிடம் குறை இருக்கலாம், உன்னிடம் குறை இருக்கலாம், பேசு பேசுவோம். ஆனால் குறையை சொல்லும்போது நமக்கு கோபம் வந்துடும். நம்ம குறையை சுட்டி காட்டினா நமக்கு அவர் மேலே ஒரு வெறுப்பு வந்துடும், கோபம் வந்துடும், அவர் அவரை பிடிக்காமலே போயிடும். ஒரு சின்ன கதை. சந்தர் ஜூனத் அப்படின்னு ஒரு சூஃபி இருந்தார். அவர் வந்து தன்னை யார் குறை கூறினாலும் நாளைக்கு உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாராம். அப்போ ஒரு நாள் கேட்டாராங்க, ஒரு மற்றவங்கெல்லாம் கேட்டாங்களா, ஏன் நீங்கள் உடனே பதில் சொல்லாமல் நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், அவங்க நான் என்னை குறை சொன்ன உடனே நான் பதில் சொன்னோம்னா அது உணர்ச்சி வயப்பட்டதாக தான் இருக்கும். உணர்ச்சி வயப்பட்டு நான் பேசினா மனக்கசப்பு வரும் இல்லையா? குறை கூறிட்டாங்கன்னு உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தோடு நம்ம பேசினா மனக்கசப்பு வரும். உணர்ச்சியின் வீரியம் வந்து உடல் உள்ளம் ரெண்டையுமே பாதிச்சிடும். இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து பதில் சொல்லும்போது உணர்ச்சி அடங்கி அறிவு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்குமா. கொஞ்சம் நிதானமாக நம்ம யோசிப்போமா. அப்போ நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப நல்ல ஒரு நல்ல வார்த்தைகளாக இருக்கும், யாரையும் புண்படுத்தாத வார்த்தைகளாக இருக்கும்.
பாராபட்சம் இல்லாமல் நம்ம சிந்திப்போம். அப்படி நாம் செய்தோம்னா நம்மை சுற்றி உள்ள நட்பு என்றைக்குமே நம்மளை நம்மளை நம்ம நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நட்பு என்றைக்கும் போகாது. நம்ம நம்ம எவ்வளவு கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக நம்மை குறை சொல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக அந்த நேரத்தில் சாம அமைதியாக இருந்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நாம் சொல்லலாம், அவங்களுக்கு பதில் சொல்லலாம் சொல்லலாம் இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ ஒருத்தர் நம்மளை குறை சொல்லும்போது நம்ம இன்னும் குறைஞ்சி போயிட மாட்டோம் இல்லையா? அவங்க பார்வையில் அப்படி இருக்கலாம்னு அப்படி கூட நினச்சிக்கலாம். ஆனால் நம்ம அதுக்கு ரியாக்ட் ஆனோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? வார்த்தைகளை விடுவோம். வார்த்தைகளை விடும்போது ரெண்டு பேருக்கும் அந்த எதிராளிக்கும் நமக்கும் உள்ள வந்து நட்புகள் வந்து பாதிக்கப்படும். அங்கனக்குள்ளே வந்து வேண்டாத ஒரு சூழ்நிலை வரும். அதனால் அந்த நேரத்தில் நாம் அமைதியாக இருந்துவிட்டு அதுக்கப்புறம் பேசினா நம்மளை சுற்றி ஒரு நல்ல வைப்ரேஷன் நடக்கும். நமது வாழ்க்கையில் வந்து எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்று சொல்லி மேலும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.